அவனிதனிலே பிறந்து Pazhanimalai Thirupugazh. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். பூமியிலே பிறந்து குழந்தையெனத் தவழ்ந்து அழகு பெறும் வகையிலே நடைபழகி இளைஞனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அரிய மழலைச் சொல்லே மிகுந்து வர மழலை மொழிகளையே பேசி அதிக விதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து வயதும் 16 ஆக சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் சைவ நூல்கள் ஆகமங்கள் மிக்க வேதங்கள் இவைகளை ஓதுகின்ற அன்பர்களுடைய திருவடிகளையே நினைந்து போற்றாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அருட் அடிசேராய். மாதர்கள் மீது ஆசைமிக்கு அதனால் மிக்க கவலையுடன் அலைந்து திரிகின்ற அடியேனை உனது திருவடிகளிலே சேர்த்து அருளுக. மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீது அணிந்த மகதேவர். சும்மா இரு என்னும் மௌன உபதேசத்தை சனகாதி நால்வருக்கு செய்த சம்பு திங்கள் அருகு கங்கை நீர் தும்பை இவைகளை அழகிய முடியின் மேல் அணிந்துள்ள மகாதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மனமகிழும்படியாக அவரை அணைந்து அவரது ஒரு புறத்திலே இடது புறத்திலே இடம் கொண்டுள்ள மலைமகளாம் பார்வதியின் குமாரனே, பரிசுத்தமான கூர்வேலனே, பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. திருவுலா வரவிரும்பி மயிலின் மேல் ஏறி விளங்கி உலகு அதிர வலம் வந்த கழல் வீரனே. படி என்றால் உலகம். பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து Pazhanimalai மேலமர்ந்த பெருமாளே. மோட்ச வீட்டிலே பொருந்தி விளங்கும் முருகன் என அமர்ந்து மகிழ்ச்சியுடன் Pazhanimalai மேல் அமர்ந்த பெருமாளே, சைவ நூல்கள் ஆகமங்கள் மிக்க வேதங்கள் இவைகளை ஓதுகின்ற அன்பருடைய திருவடிகளையே நினைந்து போற்றாமல் திரிகின்ற எடியேனை உனது திருவடிகளிலே சேர்த்தருளுக.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்த குதலை மொழியே புகன்ற அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய்.
சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்களாசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்ற திரியும் அடியேனையொன்றடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலாம். பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீராம். பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்த Pazhanimalai மேலமர்ந்த பெருமாளே. Pazhanimalai மேலமர்ந்த பெருமாளே. Pazhanimalai மேலமர்ந்த பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.